பிடிச்சிட்டேன், மீன் பிடிச்சிட்டேன், மீன் பிடிச்சிட்டேன். இது என்ன மீன் தெரியுமா? சிலேபி மீன். இல்லை இல்லை, ஆனால் இதை கழட்டுறது தான் பெரிய தொல்லை. கொத்துது. துணி வேறு எடுத்துட்டு வரலையே. வெயிட்டிஸில் இருங்க. ஃபோன் எங்கே வைக்கிறது? முள்ளிலேருந்து எடுத்துட்டேன், குத்தி விட்டுருச்சு கையில். வெயிட்டிஸில் இருக்கும். நான் உனக்கு நான் தண்ணி பிடிச்சிட்டு வரேன். அவுச். மறுபடியும் கையை கிழிச்சிருச்சு. இங்க பாருங்க, ரத்தம் வருது. இது பெரிய தொல்லை, இந்த மீனை பிடிச்சி போடுறதுக்குள்ள. என்னையே ரத்தம் கக்க வச்சுட்டியா? இரு, ஒன்று என்ன பண்ணுறேன்னு பாரு இன்னைக்கு நைட்டு.